God is good, people. கர்த்தர் நல்லவர். இன்றைக்கும் இந்த அற்புதமான JEBAME JEYAM நிகழ்ச்சிக்கு நான் என் மனைவி உங்கள் ஒவ்வொருவரும் இயேசு நாமத்தாலே வாழ்த்தி வரவேற்கிறோம்.
Praise the Lord.
கர்த்தர் தொடர்ந்து நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார்.
Amen.
ஆமென். கர்த்தர் நமக்கு கற்பித்த ஜெபத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து இருக்கிறாள் செய்ய போகிறோம். ஆமென். ரொம்ப சக்தி வாய்ந்த ஜெபம் அது.
Amen.
அதில் ஒரு விசேஷமாய் பரமண்டலங்களில் உம்முடைய சித்தம் செய்யப்படுகிறது போல அப்படின்னு வரும்போது விசுவாசிங்க உங்கள் வாழ்க்கையிலேயோ வாழ்க்கையிலையோ பரலோகத்துடைய முன்ருசியை கொண்டு வந்து சேர்க்க கர்த்தர் வல்லமை மிக்கவராக இருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
ஆமென். எல்லாம் சேர்ந்து சொல்லுவோமா?
ஆமென்.
பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் எஸ் ஃபாதர், வருவதாக, உம்முடைய சித்தம் இதிலே செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக.
பரமண்டலத்தில் எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருவதாக. உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக.
எனக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும்.
எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும்.
எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும்.
சோதனைக்குட்படாமல் தீமை என்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ஆமென்.
ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே.
மகிமை என்றென்றைக்கும். ஆமென். பிதாவே என்று சொல்லி ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
நீ நல்ல ஒரு நன்மை செய்கிறவருமா இருக்கிறீரே. கோடி ஸ்தோத்திரம்.
நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், கோடி ஸ்தோத்திரம்.
எங்கள் வாழ்க்கையை செய்து வருகிற எல்லா நன்மைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா.
ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கிறோம். பரமண்டலங்களும் உம்முடைய சித்தம் செய்யப்படுகிறது போல இந்த நாளிலும் இந்த வேளையிலும் உம்முடைய சித்தம் செய்யப்படுவதாக.
ஆமென். ஆமென்.
எங்களை மறைத்து நீர் வெளிப்படுவீராக.
ஆமென்.
பிதாவே, நீர் உங்க வல்லமையான வார்த்தையை கொண்டு எங்கள் வாழ்க்கையில செய்ய வேண்டிய எல்லா காரியங்களும் செய்து முடிப்பீராக.
ஆமென்.
அதற்கு லாபகரமான வேலைகளுக்கு தொடர்ந்து சொல்லிக் கொடுப்பீராக.
ஆமென்.
கிருபையில பெருக செய்வீராக.
பெருக செய்வீராக.
இந்த JEBAME JEYAM நிகழ்ச்சியை ஆசீர்வதித்து தருவீராக.
ஆமென்.
இயேசுவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர்.
கர்த்தர்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு அழகாக கர்த்தர் நடத்துறாரு. ஆச்சரியமா இருக்கிறது, ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது. தேவ தயவு நாளுக்கு நாள் நம் வாழ்க்கையில பெருகி கொண்டே இருக்கிறது.
ஆமென்.
89வது எபிசோடு இது.
ம்.
இதோ அதில் ஒரு எபிசோடில் நம்ம செஞ்சுரி போட போகிறோம். மணிக்கணக்காக உட்காந்து வார்த்தையை தியானிக்க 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 நமக்கே தெரியாமல் உள்ள மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை நான் விசுவாசிக்கிறேன்.
ஆமென்.
அதனால தான் சங்கீதம் 112 அதில் இந்த 3வது வசனத்தை விசேஷமாய் ஜனவரி 3ஆம் தேதியிலிருந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சங்கீதம் 112 1ஆம் தேதியிலிருந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஜனவரி மாதம் 3வது வசனத்துக்கு வந்தோம். ஆஸ்தி ஐஸ்வர்யம் அவர் வீட்டில் இருக்கும், அவருடைய நீதி என்றென்றைக்கும் இருக்கும் என்கிற வசனத்தை ஜனவரி 3ஆம் தேதி அதை தியானிக்க ஆரம்பித்தோம். இன்றைக்கு வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? தியானிக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து நடத்துவாராக.
ஆமென்.
ஏன் அதை திரும்பி திரும்பி சொல்கிறோம் என்றால், இந்த வறுமை மென்டாலிட்டி, இந்த பாவர்ட்டி மைண்டட்னஸ் மாறணும். நம்முடைய மனது கர்த்தரோட மனம் பொருந்தணும்.
ஆமென்.
கர்த்தர் நல்லவர், நன்மை செய்கிறவர் என்பதை நம்முடைய மனதில் நாம் முதலாவது ஒற்றுக்கொள்ளணும்.
ஆமென்.
ஒத்துக்கணும். முதலாவது கர்த்தருடைய சித்தம் சுகம், கர்த்தருடைய சித்தம் செழிப்பு, கர்த்தருடைய சித்தம் உயர்வு, கர்த்தருடைய சித்தம் ஆஸ்தி ஐஸ்வர்யமும் எவன் வீட்லேயும் இருக்கிறது இல்லை, உங்க வீட்டில் இருப்பது.
ஆமென். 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 ஆமென்.
உங்களுக்கு சொந்த வீடு இருக்கணும். உங்கள் சொந்த வீட்டில் கர்த்தர் ஆஸ்தி ஐஸ்வர்யத்தை கொடுக்கணும்.
ஆமென்.
இன்னைக்கு ஒருவேளை ஒரு வாடகை வீடு இருந்தாலும் அங்கேயே ஆஸ்தி ஐஸ்வர்யத்தை கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறாரு.
ஆமென்.
முக்கியமாக கர்த்தர் சொந்த வீடுகளை தர வல்லவராக இருக்கிறார்.
ஆமென்.
அதில் ஆஸ்தி ஐஸ்வர்யத்தை தர விரும்புகிறார். ஆஸ்தி ஐஸ்வர்யம் என்னன்னா நகை, பொண்ணு, வெள்ளி, வைரம், வைடூரியம், அதான ஆஸ்தி, அதான ஐஸ்வர்யம். அதே நேரத்தில் உங்களுடைய நீதி என்ன நினைக்க ஒன்று இருக்கும், ரைச்சியஸ்னஸ். நீங்கள் அதிலிருந்து எடுத்து கொடுப்பீர்கள். தேவ ராஜ்யத்தின் திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் உங்கள் கைகளை விரிவாய் திறப்பீர்கள். எத்தனை பேர் ஆசைப்படுறீங்க?
ஆமென்.
கர்த்தாவே, நான் செழிக்கிறதுக்கு முதலாவது காரணமே உங்கள் திட்டம் நடக்கணும் ஆண்டவரே, உங்கள் ஆசைகள் நடக்கணும் அப்படின்னு ஜெபம் பண்ணி பாருங்களேன்.
ஆமென்.
நீங்கள் செழிப்பது உறுதி, உயர்வது உறுதி.
ஆமென்.
நான் ஏழைங்க சாதாரண ஆளுகள் நினைக்காதீங்க. 1 சாமுவேல் 2:8 வாசிக்கிறோம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார்.
ஆமென். உயர்த்துகிறார்.
அவர்களை பிரபுக்களோட உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார்.
ஆமென்.
பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் பூச்சக்கரத்தை வைத்தார்.
ஆமென்.
அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார். பூமி கர்த்தருடையது. எத்தனை பேர் சொல்றீங்க ஆமென்?
ஆமென்.
பூமியின் அஸ்திவாரங்கள் கர்த்தருடையவைகள். இதெல்லாமே கர்த்தர் தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காரு.
ம்.
எல்லாமே கர்த்தர் செய்திருக்கிறாரு. இவ்வளோ கர்த்தர் செய்திருக்கும் போது சிறியவனை புழுதியிலிருந்து உயர்த்த மாட்டாரா? அவனை பிரபுக்களோட மகிமையான சிங்காசனத்தில் உட்கார வைக்க மாட்டாரா? விசுவாசிங்க. அவர் சிறியவனை புழுதிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார்.
ஆமென்.
குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். என் வாழ்க்கை நீ குப்பை மாதிரி இருக்கே, நோ சொல்லுங்க, மாறும் இயேசுவின் நாமத்தினாலே.
மாறும் இயேசு.
எந்த அளவுக்கு மாறும்? குப்பை எல்லாம் போயிட்டு ஆஸ்தி ஐஸ்வர்யமும் வரும்.
ஆமென்.
வாழ்க்கை சாம்பலுக்கு பதிலாக கர்த்தர் சிங்காசனத்தை தருகிற வாழ்க்கையாய் மாறும்.
ஆமென்.
சொல்லுங்க விசுவாசிகள், சொல்லுங்க ஆமென்.
ஆமென்.
தேவ தயவு பெறுகிறது, சொல்லுங்க ஆமென்.
தேவ தயவு பெருகிறது.
தேவனுடைய இரக்கம் பெறுகிறது, ஸ்தோத்திரம் சொல்லுங்க.
தேவனுடைய இரக்கம் பெருகிறது.
கர்த்தருடைய வாழ்க்கையில் நன்மைகளை செய்கிறார், தயவை பெருக செய்கிறார், சோர்ந்து போகிறவனுக்கு பலன் தராரு, சத்துவம் இல்லாதவருக்கு சத்துவத்தை பெருகப்பட்டார், உதவி செய்கிறார்.
கர்த்தரின் வாழ்க்கை நன்மைகளை செய்கிறார். தயவை பெருக செய்கிறார். சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் தருகிறார். சத்துவம் இல்லாத சத்துவத்தை பெருகப்படுகிறார்.
சொல்லுங்க, கர்த்தர் உதவி செய்கிறார், உதவி செய்கிறார்.
உதவி செய்கிறார். உதவி செய்கிறார்.
கர்த்தர் நமக்கு விரோதி கிடையாது, கர்த்தர் நமக்கு எதிராளி கிடையாது, கர்த்தர் நமக்கு தீங்கு நினைப்பவர் கிடையாது. ஏன் திரும்பி திரும்பி சொல்றேன்னா, போதனைகளாகவே வந்துருச்சு. கர்த்தர் வியாதியை கொடுத்து சிக்ஷிக்கிறாரு, அது இதை கொடுத்து பண்றாரு, கர்த்தர் அடிக்கிறாரு, உடைக்கிறாரு, கையை உடைக்கிறாரு, தலைவலியை கொடுக்குறாரு, கீழே தள்ளி விடுறாரு, விபத்தை கொடுக்குறாரு. பொல்லாத கொஞ்சம் நினைச்சுக்கணும், பொல்லாதவர்களாகிய நாமே நம்முடைய பிள்ளைகளுக்கு இதெல்லாம் செய்வோமா? ஏதாவது கொஞ்சம் கோபமாக பேசினாலே மனசு கஷ்டமா இருக்கு, ஏதாவது கொஞ்சம் திட்டிட்டோம்னாலே மனசு கஷ்டமா இருக்கு. ஆண்டவரும் சொல்றாரு, நான் என் மக்களை திட்டிட்டு அப்புறமா நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்றாரு.
ம்.
அதான் சொல்ற பாருங்க, நம்ம பரலோக தகப்பன் ரொம்ப நல்லவர், ரொம்ப ரொம்ப நல்லவர்.
ஆமென்.
எப்பேற்பட்டவர் புரிஞ்சுக்குங்க, விலகிக்குங்க. அவர் சிறியவனை புழுதிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார்.
உயர்த்துகிறார்.
It takes them out of heap of ashes. சாம்பல் மேடுகள்ல இருந்து எல்லாம் எரிந்து போயிருச்சு, ஒண்ணுமே இல்லைன்னு இருக்கிற நிலையை மாற்றுகிறார். சிங்காரத்தை தரார், சிம்மாசனத்தை தரார்.
ஆமென்.
எப்படி நடக்குது? முதலாவது இந்த ஞான வெளிப்பாடுகள் வரணும். தியானம் உதிக்கணும். தியானம் வரும்போது தியானத்துடைய வலது கையில தீர்க்காயுசும் இடது கையில செல்வமும் இருக்கு. தேவன் இந்த வெளிப்பாடுகளை நமக்கு ஞானமாய் தரும்போது, இந்த ஞான நன்மைகள் வரும்போது இதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளணும். ஆமென் சொல்றதுக்கு கர்த்தர் எனக்கு இவ்வளவு உதவி செய்கிறாரா?
ஆமென்.
ஆமென். முந்தின வசனத்தை புடிச்சுக்குவாங்க. கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய படுகிறவருமாய் இருக்கிறார். 1 சாமுவேல் 2:7. கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய செய்கிறவருமாய் இருக்கிறார். அவன் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவரும் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமானவர். யார நல்லா தெரிஞ்சுக்கணும். யார தரித்திரராக்கலார்னு வேதம் சொல்லுது. 2 கொரிந்தியர் 8:9.
இயேசுவை.
இயேசுவை பிதாவாகிய தேவன் தரித்திரராக்கி உங்களையும் என்னையும் இன்னைக்கு ஐஸ்வர்யவானாக்கி இருக்கார்.
ஆமென்.
விளங்குதுங்களா? இன்னைக்கு உங்களை தரித்திரராக்குற வேலையில கர்த்தர் இல்லை, உங்களை செல்வந்தர்களாக்குற வேலையில கர்த்தர் இருக்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் சொல்லுங்க ஆமென்.
ஆமென்.
அப்ப கர்த்தர் இதை செய்கிறார் எப்படி சொல்ல முடியும்? நமக்கு சமாதானத்தை உண்டு போன ஆக்கினை அவர் மேல் வந்தது.
அவர் மேல் வந்தது.
இப்போ உங்களை இனி வாழ வைக்கிற, சமாதானத்தை தருகிற, வாழ வைக்கிற அந்த தண்டனை யாருக்கு சென்றது?
இயேசுவுக்கு சென்றது.
இயேசுக்கு சென்றது. இரத்த சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை.
இல்லை.
பாவத்தின் சம்பளம் மரணம்.
மரணம்.
சாரி, பாவத்தின் சம்பளம் மரணம்.
மரணம்.
இந்த மரணத்தை அவர் ஏற்றார். வியாதியை அவர் சுமந்தார், பாவத்தை அவர் சுமந்தார். கல்வாரியில நிர்வாணமாய் தொங்கி தரித்திரராகி நியாயப்பிரமாணத்தின் சகல சாபத்திலிருந்தும் புறஜாதிகளாகி உங்களை எண்ணி அவர் என்ன பண்ணியிருக்காரு? மீட்டெடுத்து அபிரகாமின் ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து நமக்கு சேர்த்திருக்கிறாரே.
வீட்டுக்கு. ஆமென்.
இது எப்படி நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? கல்வாரி சிலுவையில் நமக்காய் நடந்து முடிந்தது.
ஆமென்.
அப்போ 2 கொரிந்தியர் 5:21 சொல்கிறது, பாவம் அறியாத அவர் நமக்காய் பாவமானார்.
பாவமானார்.
அப்போ பிதாவாகிய தேவன் இயேசுவை பாவமாக்கினார். கலாத்தியர் 3:13 16 3:13 14 சொல்லுது, இயேசு சிலுவையிலே நமக்காய் சாபமானார்.
சாபமானார்.
யார் சாபமாகினா? பிதாவாகிய தேவன் சாபமாக்குறார். நோய்களை அவர் மேல போட்டு, தண்டனை அவர் மேல போட்டு, கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தி.
சித்தமானார், உட்படுத்தினார்.
அப்போ கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும் அப்படின்னா யாரை தரித்திரம் அடைய வைத்தார்? தன்னுடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் இயேசுவை தரித்திரராகிறார்.
ஆமென்.
எதற்கு படிக்கிறோம்?
நம்மை
ஐஸ்வர்யம் அடையப்படுகிறவருமா இருக்கிறார்.
நம்மை ஐஸ்வர்யம் அடையப்படுவதற்கு.
நமக்கு ஐஸ்வர்யத்தை தராரு, செல்வ செழிப்பை தராரு, ஆஸ்தி ஐஸ்வர்யம் நம்ம வீட்டில் இருக்கும்படிக்கு சிலுவையிலே கல்வாரியிலே நிர்வாணமாய் இயேசுவை தொங்க விட்டு நம்முடைய தண்டனையை அவர் மேல் சுமத்தினவர் நம்முடைய பிதாவாகிய தேவன்.
ஆமென். ஆமென். ஆமென்.
சொல்லும் போது என்னுடைய இருதயம் நன்றியால் பொங்குது. கர்த்தாவே உமக்கு நன்றி.
நன்றி அப்பா. கர்த்தாவே உமக்கு நன்றி.
எவ்வளோ தயவை நீர் மேலே பெருக பண்ணியிருக்கிறீங்க, எவ்வளோ கிருபையை பெருக பண்ணியிருக்கிறீங்க.
நன்றி அப்பா. நன்றி, நன்றி ஆண்டவரே.
இது வந்து இதெல்லாம் புரிந்து கொள்வதற்கும் இதெல்லாம் கிரகித்துக் கொள்வதற்கும் நாங்கள் ஏமாத்துறோம் ஆண்டவரே, ஏமாத்துறோம், நாங்கள் ஏமாத்துறோம்.
நன்றி நாங்கள் எம்மாத்திரம்.
ஆனால் இதெல்லாம் எங்களுக்கு கொடுத்து புரிய வைத்து விசுவாசிக்க வைத்து இதெல்லாம் எங்கள் வாழ்க்கையை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று விருப்பமுடையவராக இருக்கிறார் தேவன்.
ஆமென். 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 நன்றி ஆண்டவரே.
எத்தனை பேர் சொல்றீங்க விருப்பமுடையவராக இருக்கிறார்?
விருப்பமுடையவராக இருக்கிறார்.
விருப்பமுடையவராக இருக்கிறார்.
விருப்பமுடையவராக இருக்கிறார்.
கர்த்தர் நீங்க நல்லா இருக்கணும்னு விருப்பமுடையவராக இருக்கிறார்.
ஆமென். விருப்பமுடையவராக இருக்கிறார்.
விருப்பமுடையவராக இருக்கிறார்.
விருப்பமுடையவராக இருக்கிறார். நன்றி இயேசு.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமானவர்.
ஆமென்.
யாரை தாழ்த்துறாரு? சிலுவையில இயேசுவை தாழ்த்துறாரு, உங்களை உயர்த்துவதற்காக.
ஆமென்.
எத்தனை பேர் சொல்றீங்க ஆமென்?
ஆமென்.
சில கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாய் மக்கள் செல்லும் போது இந்த உலகத்தின் ஐஸ்வர்யவான்கள், உலகத்தில் சக்தி படைத்தவர்கள் செல்லும்போது அங்கேயும் அவர்களை தரித்திரராகிறார். டிவைன் ஜட்ஜ்மெண்ட் உண்டாகுது, பனிஷ்மெண்ட்ஸ் உண்டாகுது. கர்த்தர் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை என்ன பண்றாரு?
ஏற்படுத்துகிறார்.
ஏற்படுத்துறாரு. தாழ்ந்தவர்களை உயர்த்துறாரு, உயர்ந்தவர்களை தாழ்த்துறாரு, எல்லாம் பண்றாரு. ஆனால் விசுவாசின்னு வரும்போது எல்லாம் தெரிஞ்சுக்கணும், தேவனுடைய பிள்ளைகள் வந்துச்சுன்னா கர்த்தருடைய ஒரே சித்தம், அவர் தாழ்த்துகிறவர் கிடையாது, உயர்த்துகிறவர். ஏன் அவர் உடன்படிக்கையில சொல்லிட்டாரு, நீ கீழே இல்லை மேலதான் இருப்ப, நீ வாளா இல்லை தலையா தான் இருப்ப, பூமி சகல ஜாதிகளோட மேன்மையாக வைப்பேன் அவர் சொல்லிட்டாரு.
ஆமென். ஆமென். ஆமென்.
சொன்னதுக்கு அப்புறம் திருப்பி தன்னுடைய பிள்ளைகளை தன்னுடைய வார்த்தைக்கு மீறி தாழ்த்த மாட்டார்.
ஆமென். எஸ்.
உயர்த்துகிறவர் தான். பூமியில கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிற உடன்படிக்கை அல்லாதவர்களை என்ன பண்ணுவார்னா வாய்ப்பு இருக்கு, தரித்திரராக வாய்ப்பு இருக்கு. யார? தன்னுடைய வார்த்தைக்கு விரோதமாய் செல்லுகிறவர்கள், விசேஷமாய் அநியாயமாய் சத்தியத்தை அடக்குகிறவர்கள் மேல் தேவ கோபாக்கினை வெளிப்படும் போட்டிருக்கு.
ம்.
அதனாலதான் கர்த்தர்ன்ற பயத்தோட மக்கள் இருக்கணும்.
ஆமென்.
தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்மேல அவர்கள் கரிசனை உள்ளவர்களாக இருக்கணும்.
ஆமென்.
ஊழியர்காரர்களுக்கு விரோதமாய், தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய், கிறிஸ்தவத்துக்கு விரோதமாய் அரசாங்கமும் மக்களும் செயல்படும் போது கர்த்தருடைய கையில் தள்ளப்படுகிறார்கள். கர்த்தர் அவருக்கு இஷ்டமானபடி அவர் செய்கிறார். இந்த வசனத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். கர்த்தர் ஒரு நாளும் உங்களை தாழ்த்துகிறவர் கிடையாது.
ஆமென்.
கர்த்தர் ஒரு நாளும் உங்களை தாழ்த்த மாட்டாரு.
ஆமென்.
தன்னையே தாழ்த்திட்டாரு.
ஆமென்.
கர்த்தர் ஒரு நாளும் உங்களை வறுமை தரித்திரம் அடைய செய்ய மாட்டாரு.
ஆமென்.
அது போல தன்னுடைய குமாரனை தரித்திரம் அடையும்படி செய்துட்டாரு.
ஆமென்.
இப்போ இது என்ன செய்ய போறார் உங்க வாழ்க்கையிலனா, ஐஸ்வர்யம் அடையப்படுகிறவர்.
ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறார். ஆமென்.
ஐஸ்வர்யம் அடையப்படுகிறவர், உயர்த்துகிறவருமானவர், சிறியவனை புழுதிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்தி அவரை பிரபுக்களோட உட்காரவும் மகிமை உள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார்.
ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவர், உயர்த்துகிறவருமானவர், சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்தி பிரபுக்களோட உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனம் சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார்.
சொல்லுங்க ஆமென்.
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 ஹalleluya.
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 He raises up the poor from the dust.
Amen.
தூசியிலிருந்து உயர்த்துறார். He lifts up the needy from the ash heap to make them sit with nobles and inherit a seat of honor and glory.
Amen.
ராஜாக்கள் அப்படிதான், ராஜாக்களாய் ஆசாரியர்களாய் நம்மை வளமிக்கவர்களாய் வைத்திருக்கிறார். Hallelujah. So what he is going to do in our lives? He makes me rich. சொல்லுங்க, என்னை செல்வந்தனாக்குறார், ஐஸ்வர்யம் அடையும்படி செய்கிறார், நான் உயரும்படி செய்கிறார்.
ஐஸ்வர்யம் அடையும்படி செய்கிறார்.
விசுவாசிக்கிறவர்கள் சொல்லுங்க ஆமென்.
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 இந்த வசனங்களை உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கங்க, நல்லா விளங்கி கொள்ளுங்க.
ஆமென். நன்றி அப்பா.
உதவி செய்கிற தேவன் உங்களை கைவிடவே மாட்டார்.
ஆமென்.
கைவிடவே மாட்டார்.
கைவிடவே மாட்டார்.
ஒரு நாள் கைவிட மாட்டார்.
ஒரு நாளும் கைவிட மாட்டார்.
சோர்ந்து மட்டும் போகக்கூடாது. சோர்ந்து மட்டும் போகக்கூடாது. மாறாக இந்த மாதிரி நல்ல வார்த்தைகளை எடுத்து என்ன பண்ணணும்? விசுவாசிக்கணும். ஆமென்.
ஆமென்.
நம்முடைய வழிகளை காப்பாற்றுவார். நம்முடைய சூழ்நிலைகள் இருக்கிற அந்த போராட்டங்கள் அதிலிருந்து நம்மளை காப்பாற்றுவார்.
ஆமென்.
ரட்சணிய பாடல்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வார்.
ஆமென்.
ஒவ்வொரு இக்கட்டுகளும் விலக்கி காப்பார்.
ஆமென்.
முக்கியமா சேர்ந்து சொல்லுங்க, ஐஸ்வர்யம் அடையும்படி செய்வார்.
ஐஸ்வர்யம் அடையும்படி செய்வார்.
ஐஸ்வர்யம் அடையப்படுவார்,
ஐஸ்வர்யம் அடைய பண்ணுவார், உயர்த்துவார்.
உயர்த்துவார். ஹalleluya.
ஹalleluya.
ஜெபம்.
பிதாவே, நன்றி செலுத்துகிறோம்.
நன்றி, நன்றி,
இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலையும் கர்த்தாவே, இந்த JEBAME JEYAM ஜெப கூடுகையில் ஆண்டவரே நீர் பேச இந்த வார்த்தையை நாங்கள் கேட்டதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே.
நன்றி அப்பா.
ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே.
கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
சிறியவனை புழுதியிலிருந்து உயர்த்துகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா.
எங்கோ இருந்த எங்களையெல்லாம் கொண்டு வந்து தெரிந்தெடுத்து கர்த்தாவே உயர்த்தி வைத்திருக்கிறதுக்கு உமக்கு கோடி நன்றி ஆண்டவரே.
கோடி நன்றி.
ஆண்டவரே, எங்களுக்கு தரித்திரம் ஒரு நாளும் வராததுக்கு உமக்கு நன்றி ஆண்டவரே.
வராத ஆண்டவரே.
எங்களை ஐஸ்வர்யவானாக்குற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்,
ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்,
உயர்த்துகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பிரபுக்களோடு ராஜாக்களோடு இருக்க வைக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா.
ஸ்தோத்திரம்.
இப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணங்களை எங்களை குறித்து நீங்கள் வைத்திருக்கீங்களே, உமக்கு நன்றி அப்பா.
நன்றி ஆண்டவரே.
இந்த எண்ணங்கள் உம்முடைய சித்தங்கள் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே இந்த எண்ணங்கள் எல்லாம் பலிக்கட்டும் ஆண்டவரே.
எஸ்,
இந்த எண்ணங்கள் எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில நடைமுறைக்கு வரட்டும் கர்த்தாவே.
ஆமென். வரட்டும் ஐயா.
இதற்கு தடையா இருக்கிற எல்லா ஆண்டவரே ஆவிகளையும் எல்லா கிரியைகளையும் இயேசு நாமத்தில் நாங்கள் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம். இதற்கு தடையா இருக்கிற எங்களுடைய எண்ணங்களையும் ஆண்டவரே உமக்கு நேராக நாங்கள் திருப்புகிறோம்.
அப்புறப்படுத்துகிறோம். ஓ ரபா பாபா பாபா பாபா
இதற்கு தடையா இருக்கிற எங்களுடைய சுவாபங்களை பரிசுத்த ஆவியானவர் மாற்றுவீராக கர்த்தாவே.
மாற்றுவீராக.
நல்ல வாழ்க்கையை நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற நல்ல வாழ்க்கையை நாங்கள் இயேசுவின் நாமத்தினால சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம் கர்த்தாவே.
ஆமென்,
நாங்கள் கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை செய்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஒவ்வொரு நாள் நன்மைகளை செய்து வருகிறீர்கள், அதுக்காக கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் வைத்திருக்கிற நன்மையான காரியங்களை நாங்கள் எடுத்துக்கொள்ளுகிறோம் இயேசுவின் நாமத்தினால்.
ஆமென். எடுத்துக்கொள்ளுகிறோம் இயேசுவின் நாமத்தால.
பரிசுத்த ஆவியானவர் துணையோடு நாங்கள் ஜெயம் கொள்ளுகிறோம்.
ரபா பாபா ஜெயம் கொள்ளுவோம்.
முற்றும் ஜெயம் கொள்ளுகிறார்களே நாங்கள் ஜெயம் கொள்ளுகிறோம்.
ஆமென்.
அதுக்காக உமக்கு நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவே எங்களுக்காக கொடுத்த தேவன் நீங்க.
நன்றி. எஸ்,
அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி?
எப்படி?
இந்த நம்பிக்கையோடு ஆண்டவர், இந்த உற்சாகத்தோடு நாங்கள் தொடர்ந்து கடந்து செல்லுகிறோம் கர்த்தாவே.
Yes,
நீர் எங்களை வழிநடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, amen.
amen, amen, amen. God bless you people. எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே, என் முழு உள்ளமே, என் ஆத்துமாவே கர்த்தர் செய்த சகல உபகாரம் என்று மறவாதே.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தரை பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் என்றும் மறவாதே. ஆமென்,
ஆமென். Shalom, shalom, shalom. Love you so much. கர்த்தர் தொடர்ந்து நம்மை நடத்துவாராக, பலப்படுத்துவாராக.
ஆமென், ஆமென்,
தொடர்ந்து எங்களுக்கு ஜெபிங்க, இந்த நல்ல ஊழியர்களை விதைங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார்.
ஆமென்.
ஒரு நாளும் நான் சொல்லுகிறேன், நாம் வெட்கப்பட்டு போகவே மாட்டோம், முடியாது.
மாட்டோம்.
ஏனென்றால் கர்த்தர் நமக்கு ஐஸ்வர்யத்தை வரப்படுகிறார், ஐஸ்வர்யத்தை தருகிறார், ஐஸ்வர்யத்தை அடையப்படுகிறார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
தரித்திரம் அடைய செய்கிறார்னா யாரை? இயேசுவை. ஐஸ்வர்யம் அடைய செய்கிறாரா யாரை? நம்மள.
நம்ம
என்ன அற்புதமான வார்த்தை.
சூப்பர்.
இதெல்லாம் வெளிப்படுத்துதல், இதெல்லாம் வெளிப்பாடு. இதெல்லாம் உள்ளே போகும்போது எப்படி நீங்கள் ஐஸ்வர்யவானாக போறீங்க?
ஆமென்,
உங்கள் பலத்தில் இல்லை, கர்த்தருடைய கிருபையினால, அவருடைய இரக்கத்தினால.
ஆமென், ஆமென்,
ரொம்ப நல்லா இருப்பீங்க friends. God bless you. Take care of your family, take care of your children. வயதான பெற்றோர்கள் வீட்டில் இருப்பார்கள் என்றால் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லுகிற எல்லாம் சந்தோஷமாக இருங்க, சமாதானமாக இருங்க. எல்லாம் சேர்ந்து ஒரு ராஜ்யத்தை கட்டுவோம்.
ஆமென்.
தொடர்ந்து கர்த்தர் நம்மை வாழ வைப்பாராக. Thank you so much. God bless you.